வணக்கங்க்கா.
வணக்கண்ணா.
எத்தனை நாளைக்கு ஒரு தடவைக்கா உங்களுக்கு தண்ணியெலாம் வருது?
ஒரு மாதத்துக்கு தடவை தான் வரும்.
ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை தான்.
ஆ.
இப்போ இந்த செலவுக்கெல்லாம் நீங்கள் ஊர்ணியிலேருந்து தான் எடுத்துகிட்டு வரீங்க.
ஆமாம், ஊரணிலேருந்து தான் எடுத்துகிட்டு வரோம்.
இது கஷ்டமாக இருக்கா உங்களுக்கு?
கஷ்டமாக தான் இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது தண்ணி.
சரி, யார்கிட்டயாவது சொன்னீங்களா இந்த மாதிரி உங்கள் பிரச்சனைகள்லாம் சொல்லியிருக்கீங்களா? ஏதாவது தீர்வு சொன்னாங்களா?
சொல்லியிருக்கோம், ஆனால் இது வரைக்கும் தீர்வு கிடைக்கல எங்களுக்கு.
இந்த வீட்டுக்கு வீடு தண்ணியெலாம் போட்டு தரேன்னு சொன்னாங்களே, அதெல்லாம் ஒன்றும் திட்டம்லாம்?
இன்னும் போட்டு தரல எங்களுக்கு. ஆனால் போட்டு தரேன்னு சொன்னாங்க, இன்னும் போட்டு தரல.
இப்படி தான். ஆ சரி, நீங்கள் வீட்டிலேருந்து ஊரணிக்கு போய் தான் தூக்கிட்டு தூக்கிட்டு வரணும் டெய்லி.
ஆனால் ஆமாம்.
செலவுக்கு தண்ணினாலும் குடிக்கிறதுக்கே உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை தான் வருமா?
நல்ல ஆமாம், வரோம். நாங்கள் தண்ணிக்கு ரொம்ப கஷ்டப்படுறோம்.
ஆ
வீட்டுக்கு வீடு கொஞ்சம் பைப்பு மட்டும் போட்டு கொடுங்க எங்களுக்கு.
சரி.
ராமநாதபுரம் மாவட்டம் ஆர்எஸ் மங்கலம் தாலுகா காவனூர் கிராமத்துலேருந்து பேசுகிறேன். தண்ணீர் பிரச்சனைக்காண்டி இப்போ எங்களுக்கு காவேரி கூட்டு குடிநீர் திட்டம் வந்து தண்ணி இப்போ மாதத்துல ஒரு தடவை தான் தண்ணி வருது. பிரதம மந்திரி ஜல்ஜீவன் திட்டத்தில் வந்து டெண்டர் ஒப்பந்தம் ஆகி இது வரையும் பைப்பு காவனூர் கிராமத்துக்கு போடலை. ஒரு 10 வீடுகள் மட்டும் ரோட்டோரத்தில் போட்டிருக்காங்க. அந்த தண்ணி எல்லா கிராமத்துக்கும் எல்லா வீடுகளுக்கும் வீடு தராமல் ஜல்ஜீவன் திட்டத்தில் வீட்டுக்கு ஒரு பைப் போட்டு தர மாதிரி அரசாங்கத்துக்கு கோரிக்கை வைக்கிறேன்.
ஆ சொல்லுங்க. இந்த வீட்டுக்கு வீடு வண்டி வச்சு தண்ணி தள்ளிட்டு இருக்காங்கல்ல, அது உங்களுக்கு எப்போ தண்ணி பிரச்சனை எவ்வளோ நாளாக இருக்குது?
ஆமாம், தண்ணி பிரச்சனை இப்போ ஒரு 5 வருஷமாக இருக்குது.
ஆ இந்த மத்திய அரசு வந்து வீட்டுக்கு வீடு பைப்பெல்லாம் போட்டு தரேன்றாங்க.
பைப்பு இங்கே பாதி போட்டிருக்காங்க, பாதி போட்டவங்க பேருக்கு போட்டு வச்சுட்டு எதுவுமே நடவடிக்கை எதுவுமே இல்லை, இன்னும் போடல.
இப்போ குடிக்கிறதுக்கெல்லாம் உங்களுக்கு தண்ணி எத்தனை நாளைக்கு ஒரு தடவை வருது?
எதுக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை கூட தண்ணி வராது.
அப்போ எப்படி நீங்கள் மேனேஜ் பண்ணி?
நாங்கள் பூரா வந்து என்ன செய்கிறோம்னா, இந்த வண்டி சுத்த நீர் இப்போ தண்ணி ஒரு குடம் 12 ரூபா, அதான் வாங்கி நாங்கள் காசுக்கு தான் வாங்கி இது பண்ணுறோம்.
ஆ ஆ ஆ ஆ காசுக்கு தான் வாங்குறீங்க. சரி சரி. மிச்ச செலவுக்கெல்லாம்
செலவுக்கெல்லாம் இந்த மழை நீர் தண்ணி இருக்குல்ல, ஊர் நீரில் இருக்கும், அதை வச்சு தான் அள்ளி ஊர் நீரில் பிடிச்சிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு.
ஊரணியிலேருந்து பிடிச்சிக்கிட்டு வர்றது. அதான் வீட்டுக்கு வீடு வண்டி இருக்குது. நான் அந்த ராமநாதபுரத்தில் கேள்விப்பட்டிருக்கேன், இன்றைக்கி தான் நான் பார்க்குறேன்.
அதான் முரட்டு சிரமம், குடிநீருக்கு முரட்டு சிரமம் இருக்குது.
ஆ சரி, இப்போ ஊரணியில் தண்ணி இல்லைன்னா
தண்ணி இல்லைன்னா கிணறு நோண்டணும்.
நோண்டணும்.
ஆமாம், நாங்கள் வந்து செலவுக்கு.
அந்த படத்துலலாம் காட்டுற மாதிரி ஊற்று மாதிரி தோண்டி தான் பண்ணணும்.
ஆமாம் ஆமாம், அது மாதிரி ஊற்று மாதிரி தோண்டி அது பண்ணி இது பண்ணணும்.
இப்போ மழை பெஞ்சிருக்கிறதுனால தண்ணி இருக்குது.
ஆமாம், தண்ணி இருக்குது.
இப்போ மழை இல்லாமல் வறண்டு போச்சுன்னா அதுவும் இல்லை.
இந்த சித்திரை வைகாசியிலே தண்ணி வறண்டு போயிடும்.
ஆ ஆ
வறண்டு போனோன்னு ஊற்று மாதிரி நோண்டி அதில் தான் இந்த இதுக்கு செலவுகளுக்கு, மாட்டுக்கு தொட்டிக்கு அள்ளுறது, இதுகளுக்கு போக்குவரத்துக்கு இதை பண்ணிக்கிறது.
ம் ஆ
மறுபடிக்கும் அங்கேருந்து இது இங்கிட்டு இருந்து சுத்த நீருக்கு இப்படி தண்ணி வருதுல்ல வேனில், அதை கொண்டு வந்தால் நாங்கள் குடம் 12 ரூபா வாங்கி அதை தான் நாங்கள் யூஸ் பண்ணுவோம்.
ஆமாம். ஆ ஆ
எப்பாவது ஒரு தடவை போட்டு தண்ணி வரும், இது வந்து வரும், அதில் கொஞ்சம் வாங்கி சேமித்து வச்சுக்கிறது.
ம்
இல்லை பத்தாததுக்கு பூரா இது காசுக்கு தான் வாங்கிட்டு.
சரி, இது கவர்மெண்ட்ட எதுவும் முறையிட்டீங்களா?
கவர்மெண்ட்டு என்னத்தை முறையிட்டாலும் முறையிட்டாலும் எங்கேயாவது வார நேரம் எதையாவது சொல்லிட்டு போகிறாங்க, அத்தோடு போய் படுத்துக்கிறாங்க. ஒன்றுமே இதாகுதில்லை, அப்படியே இருக்குது.
ம் ம்
ஆமாம், அதில் எந்த இதுவுமே இது ஆகுதில்லை.
ஆ இது என்ன வண்டி தள்ளிட்டு போகிறீங்களே, தண்ணி என்ன சார்?
ம்.
தண்ணி இல்லாமல் தான் தள்ளிட்டு போகிறோம்.
தண்ணி இல்லாமையா?
ஆமாம்.
இது குடிக்கிறதுக்கா?
இல்லை செலவுக்கு, குடிக்கிறதுக்கும் இல்லை.
செலவுக்கு. குடிக்கிறதுக்கும் வராது.
இல்லை.
எத்தனை நாளைக்கு ஒரு தடவை தண்ணி வரும்?
ஒரு வாரத்தில் மாதத்துல ஒரு 2 ட்ரிப்பு வரும், அவ்வளோதான்.
மாசத்துல 2 ட்ரிப் தான் வருமா?
2 ட்ரிப்பு கூட வராது, ஒரு ட்ரிப்பு தான் வரும்.
ஆ.
ஆ.
சரி, மற்ற செலவுக்கெல்லாம் எங்கேருந்து தண்ணி இருக்கு?
இந்த ஊரணியிலேருந்து அதான் மழை பெஞ்ச தண்ணி தான் அள்ளுறோம்.
சரி, இப்போ இது செலவுக்கு வந்து இது இந்த மாதிரி வண்டி வீட்டுக்கு வீடு இருக்குமா?
வண்டி வீட்டுக்கு வீடு இருக்குது, சில வீட்டில் இல்லை.
ஆ.
தலையில் தான் தூக்குவாங்க.
சிரமந்தான்.
சிரமம் தான்.
தண்ணிக்கு வேறு எதுவும் பண்ணியிருக்காங்களா? இப்போ தான் இந்த மத்திய அரசுலேருந்து வீட்டுக்கு வீடு தண்ணியெல்லாம் போட்டிருக்காங்க.
வீட்டுக்கு வீடு வரல. இந்த இதுதான் பொது பைப்பு, இதில் தான் வந்து பிடிக்கணும்.
ஆ. அந்த பைப்பில் அதுலேயும் டெய்லி வருதா?
ஆமாம், அதுவும் டெய்லியும் வர்றதில்லை.
ஆ.